காவிரியால் ஓடிக் கலக்கும் புகார்பதியில் தேவியரை விட்டு தீங்கனியின் பின்போன கோவலனைப் பாடும் குட்டுவனுக் கிளங்கோவின் காப்பியத்தைக் கண்டேன் கலங்கினேன். பாவிமகன் மாதேவியை பாதி வழியில் நிறுத்திவிட்டு போதவிழ்ந்த மின்னால் பொற்பிணையே பாடுகிறான். வேட்டு கலந்து வேட்கை தணிந்தவுடன் பாட்டை பொருளாக்கி பைய நழுவியவன் கூடல் நகரில் கொலையுண்ட செய்தியையும் கோதை வணிகமகள் கொதித்தெழுந்த செய்தியையும் மாட மதுரை மலைபோலும் தீவாயில் வாடி வதங்கியதும் வாயாரக் கூறுகிறான். ஆடற்கணிகை அன்பின் கருப்பொருளை பாட்டுக் கனியமுதம் பட்டதுயர் கூறாமல் கண்ணகியைப் பாடும் கவியும் கவியாமோ? என்ன கவி இந்த இளங்கோ உரைத்த கவி? தோழி வசந்தி தூதுபோய் ஓர் முடங்கல் கூல மருங்கில் கோவலன்பால் தந்ததையும் கூடல் வழியில் கோவலனைச் சந்தித்து கோசிகனார் தந்து குலைந்த முடங்கலையும் பாடிவிட்டால் மட்டும் பாவநிலை முழுதாமோ? ஐயோ மாதவி, நாடகத்தார் நின்னை நாட்டுக்கு காட்டி வரும் கேவலத்தை நீக்கி கிளர்ச்சி புரியோமோ? பாடிச் சிலம்பெடுத்த பாவாணன் இளங்கோவின் காப்பியத்தை நீட்டி உந்தன் கற்பு நிலை கூறோமோ? ஆடல் அரங்கேற அரசனொரு மாலை தர கூடும் தெருவிலொரு கூனியதை விலை கூற ஆயிரத்து எண்களஞ்சி பொன்தந்து அன்னமுனை கூடத் துடித்து கொதித்தோடி வந்தவனை வாவென்று தாழ்பணிந்து வாசல் வழி திறந்து ஆவி கலந்து அருகிருந்து தோள் தழுவி அல்லும் பகலும் அவனே உலகமென சொல்லில் உடம்பில் துளிர்க்கும் நினைவில் ஒரு கள்ளம் களவாது காதல் புரிந்தாயே. அன்னவனை குறிவைத்தா அனுப்பினாய் மாலைதனை? மாலை பெற்ற நம்பி மணம் புரிவான் என்றாய் நீ. வந்தான் இருந்தான் நீ வாய் திறந்து கேட்காமல் தந்தான் பொருள் பலவும் தன்னை மறந்திருந்தான். கானல் வரிப்பாட கற்பனையில் நீ பாட ஞானமில்லாத மகன் நலமிழந்தாய் நீ என்றான். கட்டிலிலும் மெத்தையிலும் கண்ணுறங்க நேரமின்றி தொட்டு விளையாடி சுவைத்திருந்த வேளையிலே நின் நலத்தை அறியானோ நின் பெருமை உணரானோ? முன்னுணர்ந்த பெருமையெல்லாம் மூண்டதொரு பாடலிலே சிக்கிச் சிதறி திசை மாறி போய்விடுமோ? பாட்டை குறிவைத்து பறந்து விட்டான் உண்மையிலே. மோகம் தளர்ந்ததனால் வந்துவிட்ட மோசம் அது. மோசம் புரிந்தவனை மோகனமே இகழ்ந்தாயா? கண்ணீர் அருவி கலகலவென ஓடிவர உள்ளீரல் பற்றி உருகி கரைந்துவிட கருகி அளவந்தாய் கற்பு நிலை நேர்கொண்டாய். பாடியதன் உட்பொருளை பழத்தை உரித்தது போல் ஏட்டில் எழுதி எழில் வசந்த மாலையிடம் தந்தாய். வணிக மகன் தையல் நின் மெய்யெழுத்தை நடிப்பென்றான். கணிகையரின் நாடகம்தான் என்றானே. யார் நடித்தார்? நீயா? நன்றியிலா கோவலனா? சீர்கெடுத்தான் கைவிட்டான் சிந்தையினை மொழியாக்கி வந்ததொரு ஏட்டுக்கும் வாணிகம் போல் பேச்சுரைத்தான். என்ன துயர் கண்டாயோ எப்பாடு பட்டாயோ கள்ளி மலர் இடையில் கணிக மலர் போன்றாய் நின் உள்ளம் அறியான் உடல் கலந்தான்.
இல்லையெனில் சிந்தை உருகும் சிலை உருகும் நின் அன்பை நிந்திக்க அண்ணான் நெஞ்சம் இரும்பாமோ? நீ இழைத்தாய் குற்றம் நினக்கவனா மணவாளன்? மாசறு பொன்னாரத்தை மாமிருகம் சூடுவதோ? பெற முடியாத ஒன்றை சுலபத்தில் பெற்றதனால் வரமுடியா வார்த்தையெல்லாம் வந்தது கோவலன் வாயில். தன்னை அறியாது தாசியரின் வீடுகளில் பொன்னை கொடுத்து போவதுதான் புவி வழக்கம். நின்னை அறியாமல் நின்னருகில் அவனிருக்க தன்னை அறியாமல் தளிர்கொடி நீ பாலானாய். என்ன இளமனது, எவ்வளவு நல்ல குணம்! உன்னை கணிகையெனில் உலகமே கணிகைமயம். பொன்னை சருகென்றால் புவியெல்லாம் சருகளவோ? ஆடல் அழகே நினக்கிழைத்த அநியாயம் கூடி திறந்து குறை கேட்ட காரியந்தான். கூடல் நகரில் கொலை நிகழ்ச்சி எண்ணுங்கால் கோவலனை கொன்றதுதான் குறையாத நீதி என்பேன். புணர்ந்து நெடுங்காலம் போகித் திருந்த பின்னர் தளர்ந்து மனையாளை தனியே நிறுத்திவிட்டு நின்னை அடைந்து நீள் இரவில் சுவையறிந்து பின்னர் கதை மாற்றிப் பிரிந்தான். தன் வாழ்நாளில் காமம் தலையாக கண்மூடி கிடந்தவனை வெட்டி எறியாமல் மெய்தெழுவி யார் மகிழ்வார்? இருபாலும் குற்றமிழைத்தான் அவன் பின்னர் ஒருபால் உயர்த்தி உனை மறந்தான் நல்லிளங்கோ. கண்ணகியின் கற்புக்கு தாய் கற்பு நின் கற்பு, கைப்பொருளை அவனிழக்க காரணமே நீ என்று சொல்வார் பொருள் அறியார். தூயவளே, வாணிகத்தை எண்ணாதிருந்தான் ஏழ்மைக்கு ஆளானான். வரவின்றி செலவு செய்யும் வணிகருக்கு இது இயற்கை. வாணிகத்தை பார்த்து வருகின்றேன் எனக் கூறி போக முயன்றிருந்தால் பூவை நீ மறுப்பாயா? கெட்ட மகன் தன் செயலால் கெட்டான். சிலம்பெடுத்து விற்று வரப் போகாமல் விரைந்து உனை நாடி பொருள் கேட்டு இருந்தானேல் போதும் எனும் அளவுக்கு தந்திருப்பாய். செய்தானா தண்டனைக்கே சென்றானாம். மறுமுடங்கள் கண்டான் மனமறிந்தான் என்பதனால் வண்ண மணிவிளக்கே மகிழ்ந்திருந்தாய் நீ. தும்பைப்பூ உள்ளம் தூய்மை பிறந்த இடம். மேகலையை பார்த்து மெய்சிலிர்ந்து கோவலனின் ஓவியமே என்றாய். உயிர் கலந்தாய், அன்னவளை துறவு பெறச் செய்தாய், துல்லியமாய் வாழ வைத்தாய். கண்ணகியின் மகளென்றாய் கனிந்தாய் கலை மறைந்தாய். மாலையிட்டு வாழ்ந்து மகிழ்ந்து கணவனவன் போனவுடன் வாடி புகைந்து திரும்பியதும் காற்சிலம்பு தந்து கால்வலிக்க மதுரை வரை வந்து வழி அனுப்பி வாசல் வழி பார்த்திருந்து மாண்டான் எனக் கேட்டு மான்விழியால் தீப்பறக்க மதுரை எரிந்ததெல்லாம் மாச்செயல்தான். கண்ணகியின் பெருமை பெரியதுதான் என்றாலும் பேரழகே பத்தினியர்க்கான பழங்கதைதான் இது. புதுமை எட்டுணையும் இல்லை. இட்டார்க்கும் தொட்டார்க்கும் பட்டாடை மாற்றி பள்ளிக்கு அழைத்தேகும் குலத்திடை வந்தவள் நற்குலவிளக்காய் வாழ்வதுதான் அழியா பெருமை. இதை அடைந்தவள் நீ அல்லால் யார்? செத்தார்க்குச் செத்த தென்பாண்டி மாதேவி நின் பெருமை தான் பெறவே நீரானால் வேறென்ன? பூவே கொடியே பொற்பரசே கற்பமுதே பெருந்தேவி கண்ணகியை பின்போகச் செய்துவிட்டு வந்திருவே. உன்னை வாழ்த்தி வணங்கிடுவோம், கோவிலே வைத்து கும்பிடுவோம், என்னாலும் தாயென்று கூறும் தமிழ்.